இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதி இந்தியா என்றும், இந்த எல்லைக்குள் இருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட் சமஸ்தானங்கள் தாங்கள் விரும்பினால் தனியாக இருக்கலாம், தாங்கள் விரும்பினால் இந்தியாவுடன் இணைந்து கொள்ளலாம், அல்லது தாங்கள் விரும்பினால் பாகிஸ்தானுடன் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம்ன்றதான் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட். நம்ம ஊர் சேதுபதி சமஸ்தானத்து ராஜா அவர் விரும்பினா பாகிஸ்தானோட நான் இருக்கேன்னு சொல்லலாம். அதை மாத்திரம் நமது மன்னர்கள் கேட்டிருந்தா ஒரு பாகிஸ்தான் இல்லை, இந்தியாவுக்குள்ளே 500 பாகிஸ்தான் உருவாயிருக்கும். ஆனால் இந்த மன்னர்களும் தேசபக்தி உள்ளவர்களாக இருந்தாரு, இவர்களை இணைத்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் தேசபக்தி உள்ளவராக இருந்தாரு. அதனால நினைச்சோம் இந்த தேசம் ஒண்ணு, இந்த தேசம் ஒண்ணு. அதனாலதான் டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்தியா யூனிஃபிகேஷன் சொல்றதா இந்தியன் இன்டகிரேஷன் சொல்றதான்னு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில் ஒரு பெரிய விவாதம் வருது. இது யூனிஃபிகேஷனா இன்டகிரேஷனா, பெரிய விவாதம். அப்போ பாபா சாஹேப் சொன்ன வார்த்தை, ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத நிலப்பரப்புகளை அரசியல் ரீதியாக ஒன்றாக்குவது தான் unification. Unification of Germany, unification of Italy, அதுதான் இங்கே பொருந்தும். ஆனால் பாரத நாடு ஏற்கனவே பண்பாட்டு ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வரலாற்று பூர்வமாக ஏற்கனவே ஒன்றாக இருக்கிறது. காசிக்கு ராமேஸ்வரத்துக்கும் நினைவு தெரிந்த நாள்ல இருந்து போயிட்டு இருக்கோம். இப்போது நீங்கள் ஒரு அரசியல் சாசன சட்டம் கொண்டு வந்து அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக இதை ஒன்றிணைக்கிறீர்கள். எது ஜெர்மனிக்கு பொருந்துமோ, எது இத்தாலிக்கு பொருந்துமோ இந்தியாவிற்கு பொருந்தாது. இதை இன்டகிரேஷன் என்று தான் சொல்ல வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். என்ன விஷனரி பாருங்க. அதனாலதான் இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம், இந்தியன் இன்டகிரேஷன் சொல்றோம், யூனிஃபிகேஷன் வார்த்தை சொல்றது இல்லை. அங்கே ஜெர்மனியை இத்தாலியை இணைக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆச்சு யோசிச்சு பாருங்க. ஜெர்மனி ஜஸ்ட் 4 பீசஸ் தான், 4 துண்டுகளாக இருந்தது ஜெர்மனி. ஜெர்மனி யார் இணைச்சா? ஜெர்மனி யார் இணைச்சா? பிஸ்மார்க். அந்த பிஸ்மார்க் ஜெர்மனியை இணைக்கும் போது 4 துண்டுகள் தான், 4 பீசஸா இருந்த ஜெர்மனியே சின்ன நாடு, அது 4 துண்டுகள். அந்த 4 துண்டுகளை இணைப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட காலம் 25-30 வருஷம். இத்தாலியை இணைப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட நேரம், அது இத்தாலி சின்ன நாடு, 3-4 துண்டுகளாக இருந்தது. அதை ஒன்றாக இணைப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டது மறுபடியும் 25-30 வருஷம். இந்தியா 540 துண்டுகளாக இருந்ததை சர்தார் பட்டேல் எடுத்துக்கொண்ட நேரம் ஒரு வருஷம் கூட இல்லை. ஏன்னா இந்த தேசம் ஏற்கனவே ஒன்றுதாங்க.